டவுன் பகுதிகளில் ரோட்டை பிரிக்கக்கூடிய பிரிப்பான்கள் பார்த்தீங்கன்னா தகரத்தில் வச்சுருக்காங்க விளம்பரத்துக்காக, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இந்த பிரிப்பான்கள் அரசு விதிகளுக்கு உட்பட்டு நல்ல திறமான வகையில் வைக்கணும். இப்போ பெருமாள்புரத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துலையும் காங்கிரீட் போட்டு வச்சிருக்கிறதுனால இடித்தாலும் எதா ஆகாது. இன்னைக்கு இந்த இடத்துல பல இடத்துல இந்த விளம்பர பலகைகள் வச்சுருந்தாங்க. நம்ம அரசுகிட்ட கோரிக்கை வச்சது மூலமாக அதில் விளம்பரம் செய்யாமல் இருக்கிறது, ஆனால் தகரமாக இருக்கிறது. இதே சென்ட்ரல் தேட்டருக்கு முன்னக்கூட்டி ஒரு பைக் ஆக்சிடென்ட் நடந்தது. அதே மாதிரி இந்த ஸ்டே ஸ்டேட் பேங்க், அதாவது சென்ட்ரல் பேங்க்குக்கு அடுத்தால ஸ்டேட் பேங்க்கில் ஒரு பஸ்ஸு வந்து இதே மாதிரி தகரத்தை மோதி நின்றது. இன்று இதே மாதிரி பாருங்க, லைட்டு வெல்ற அளவுக்குல ஒரு விபத்து. இதுதான் லைட்டு எடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. அதாவது அழகுக்கு வைக்கப்பட்ட விளம்பர விளக்கு வந்து முற்றிலுமாக சேதமடைஞ்சிருக்குது. இது பல முறை சொல்லிட்டோம் நம்ம, ரோடை பிரிக்கக்கூடிய பிரிப்பான்களில் விளம்பரம் செய்யாதீர்கள், அரசு விதி இல்லை. ஏண்டா ரோடை திரும்புறவன் இடது பக்கம் திரும்பவும் ஸ்பீட் பிரேக்கர் இருக்கு அதை பார்க்கவும் பார்ப்பானா, அல்லது தி ஆடி ஆஃபரு, அல்லது இந்த இடத்துல போய் பாருங்க உங்களுக்கு ஷர்ட் ஃப்ரீயாக கிடக்கணும் விளம்பரங்களை பார்ப்பாங்களாம். இதுல எத்தனை குழந்தைகள், எத்தனை பெரியவர்கள், எத்தனை பெண்களுக்கு உயிர் ஆபத்து நடக்குது. எத்தனை முறை சொல்லியாச்சு. இந்த இடத்துல விளம்பர பலகைகள் இருக்கிறது, அதை முற்றிலுமாக அகற்றிட்டு நிரந்தரமான விஷயங்களை வைக்கணும். அதாவது அரசு இப்போ நெடுஞ்சாலைகள் வைக்க மாதிரி நல்ல திறமான காங்கிரீட் தடுப்பான்களை வைக்கும் பொழுது தான் வண்டிகள் மோதினாலும் எதுவும் ஆகாது, இல்லைன்னா உயிர் இழப்புகள் நடக்கும். தயவு செய்து இன்னும் மன்னார்பட்டைகளில் பாருங்க, சுற்றி வந்து தகரப்பலகையில் அடித்து அது மூலம் விளம்பரம் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இதுக்கு எத்தனை மாநகராட்சியில் அனுமதி வாங்கியிருக்காங்க, இதுக்கு எப்படி அனுமதி கொடுக்குறாங்கன்னு தெரியல. விளம் மக்கள் வந்து விளம்பரங்களை என்ன அரசு எழுதியிருக்கு, திரும்பணும்னு எழுதியிருக்கிறா அல்லது நிற்கணும்னு எழுதியிருக்கான்னு பார்ப்பாங்களா, அந்த சமயத்தில் விளம்பரங்களை பார்ப்பாங்களா? அதனால தயவு செய்து மீண்டும் மீண்டும் இந்த மாதிரி உயிர் ஆபத்துகளை தடுக்கிறதுக்கு எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு தான் சொல்கிறோம். அதில் நம்மளோட என் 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 வீட்டில் உள்ள குழந்தைகள் இருக்கலாம், என் என் வீட்டில் உள்ள பெண்கள் இருக்கலாம். நான் யாரையும் குறை சொல்ல விரும்பலை. இந்த மாதிரி விளம்பரங்களை முற்றிலுமாக அகற்றணும். அதே மாதிரி நெல்லையப்பர் கோயிலேருந்து பாலம் வரக்கூடிய இந்த ஒரு நீளமான அழகு சாலையை நல்ல ஸ்திரமானதாக விளம்பரங்கள் அல்லாததாக மாறணும். எத்தனை பேர் இருக்கிறோம் நம்ம திருநெல்வேலியில், இதை ஏன் முயற்சி எடுக்க மாட்டேங்கும் எனக்கே தெரியல. திரு திரு ஏன் இந்த விளம்பர பலகைகளுக்கு மேலே யாருக்கு ரொம்ப பிடிமானம் இருக்கிறதுன்னு எனக்கு தெரியலை. இத்தனை விபத்துகள் நடந்தும் ஏன் நடக்கலை? அதனால் மாவட்ட ஆட்சித்தலைவர் இது மீது கவனம் கொண்டு நெடுஞ்சாலைத்துறையில் ஏன் விளம்பரம் பண்ணுறீங்க, மாநகராட்சியில் எத்தனை அனுமதி கொடுத்துருக்கு, விளம்பரம் பண்ண மீது எத்தனை வழக்குகள் எடுத்திருக்கிறீங்க அப்படின்னு ஒரு ஆய்வு செஞ்சீங்கன்னா அது குழந்தைகள் உயிர்ப்புலேருந்து தடுக்கிறதுக்கு ஏதுவாக இருக்கட்டும். இதை நான் யார் மேலேயும் குறை சொல்லலை. ஒரு உயிர் ஆபத்து நடந்துடக்கூடாது. அதே மாதிரி போக்குவரத்து சாலைகள் வந்து ஸ்திரமாக இருக்கணுங்கிறதுக்கு தான் இதை நான் சொல்கிறேன். இதை பார்க்குற ஒவ்வொருத்தரும் தயவு செய்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போனா ஒரு உயிர் ஆபத்தை நீங்கள் தடுக்க முடியும். நன்றி.